ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எனக்கு இருக்கும் பிரச்சனைகளிலிருந்து வெளிவ வருவதற்கான வழியை எனக்கு நீங்கள் காட்டுங்கள், எனக்கான தீர்வினை வழங்குங்கள் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்தாய். அதற்காகவே உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது, உன்னுடைய கவலைகளுக்கான தீர்வு என்ன என்பதை உனக்கு எடுத்துரைக்கவே, உனக்கு குறி சொல்லவே சாயப்பா நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் கூறப்போகும் இந்த குறியானது என் செல்ல பிள்ளையாகிய உனக்கு மட்டுமே. அதனால் இதை நீ தனிமையில் கேள். கேட்கத் தொடங்கும் முன், சாயப்பா, எனது பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு வழங்குவீர்கள், எனக்கான வழியை நீங்கள் காண்பிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு திடமாக இருக்கின்றது என்று உன் மனதில் நீ வேண்டிக் கொண்டு என்னுடைய இந்த வாக்கினை நீ கேட்கத் தொடங்கு. ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கை போர்க்களம் போல இருக்கின்றது என்று நீ மனதிற்குள் குமுறி அழுது கொண்டிருக்கின்றாய். அதற்காகவே என் தங்கமே, உன்னை காண, உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ல நான் உன்னை தேடி வந்தேன். என் தங்கமே, நல்ல நேரம் தொடங்கினால்தான் என்னுடைய பதிவு உன் கண்களில் படும். உன்னுடைய நேரம் நன்றாக இருந்தால்தான் உன்னால் இந்த பதிவினை முழுமையாக கேட்க முடியும். இந்த பதிவு யார் கண்களுக்கு படவில்லையோ அவர்களுக்கு இன்னும் நல்ல நேரம் தொடங்கவில்லை. எவர்களால் இந்த பதிவை முழுமையாக கேட்க முடியவில்லையோ அவர்களுக்கு இன்னும் நல்ல காலம் கைகூடி வரவில்லை. என் தங்கமே, நீ பல விஷயங்களை மிகவும் ஆழமாக யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். எனக்கு இது நடக்குமா நடக்காதா என்று பல குழப்பங்கள் உன்னுள் இருக்கின்றன. அவை அனைத்திற்கும் நான் இப்பொழுது பதில் கூறப்போகின்றேன். இந்த பதிவில் உனக்கு அதிர்ஷ்டத்தை தரும் எளிய மந்திரத்தை கூறப்போகிறேன். அதனால் கவனமாக கேள். என் தங்கமே, உனது காலமும் நேரமும் நன்றாக இருக்கும் பொழுது யார் எப்படிப்பட்டவர்கள், உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களின் குணம் என்ன என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அதே சமயத்தில் உன்னுடைய கெட்ட காலங்களில் உன்னை சுற்றி இருப்பவர்களின் உண்மையான ரூபத்தை உன்னால் காண முடியும். இப்பொழுது கஷ்ட காலத்தில் சிக்கித் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி இருக்கும் வஞ்சகர்களின் முகத்திரையை நான் காட்டிவிட்டேன். நயவஞ்சகர்களை நான் சுட்டி காட்டிய பிறகு இனிமேல் நீ அவர்களை நம்புவது புத்திசாலித்தனமாகாது. அவர்கள் என்னை இவ்வாறு ஏமாற்றி விட்டார்களே என்று கண்ணீர் சிந்திக் கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருக்காதே. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீ தெரிந்து கொண்டாயல்லவா? அதனால் அவர்களை விட்டு விலகிவிடு. கண்ணீர் சிந்திக் கொண்டும் அழுது கொண்டும் உன்னை நீயே வருத்திக் கொண்டிருக்காதே. கவலை கொள்ளாதே. உன்னுடைய வேதனைகள் அனைத்தும் விரைவில் மறையப் போகின்றது. எத்தனையோ துன்பம் வந்தாலும், எத்தனை இன்னல்கள் வந்தாலும் உன்னுடைய வறுமையிலும் நீ என் மீது அதீத நம்பிக்கையோடு காத்திருக்கின்றாய். உன்னை ஒருபோதும் சாயப்பா நான் கைவிடப் போவதில்லை. எதற்காகவும் நீ பயம் கொள்ளாதே. கூடிய விரைவில் பல வெற்றிகள் உன்னை தேடி வரும். வாழ்வில் சில நிகழ்வுகள் நீ விரும்பியது போல் நடக்காமல் இருக்கலாம். ஆனால் உனக்கு எது நல்லதோ நிச்சயமாக அது உன்னை தேடி வந்து தீரும். என் தங்கமே, இப்பொழுது உன் வாழ்வில் நடக்கின்ற காரியங்கள் உனக்கு கஷ்டத்தை தருவதாக இருக்கலாம். உன் மனதை காயப்படுத்துவதாக இருக்கலாம். ஆனால் இவை அனைத்தும் நீ பெரும் வெற்றியை பெறுவதற்கான படிக்கட்டுக்களே. நான் உன் வாழ்வில் உன்னுடனேயே இருக்கும் பொழுது எந்த தீங்கும் உன்னை அண்டாது. உன் மீது இப்பொழுது விழும் அடிகள் அனைத்துமே உன்னை ஒரு சிற்பமாக்குவதற்காக உளியாய் நான் தரும் படிப்பினைகளே. இதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். படிப்பினையை நீ நன்றாக கற்றுக்கொண்ட பிறகு, நீ கை தேறிய பிறகு ஒரு அற்புத சிற்பமாக நீ மிளிர்வாய். நீ படைக்கப்பட்ட போதே உனக்கான நல்லவையும் படைக்கப்பட்டு விட்டது. உன்னை வந்து சேர சிறிது கால தாமதமாகின்றது. ஆனால் கூடிய விரைவில் நல்லவைகள் அனைத்தும் உன்னை வந்து சேரும். இதுவரை நான் சந்தித்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் எப்படி இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிட்டது என்று நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். கூடிய விரைவில் குடும்பத்தில் அமைதி நிலவும். என் கண்மணியே, உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடத்தில் தங்காது. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு பிரிந்து இருக்காது.
உன்னை விட்டு பிரிந்து சென்றதை எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கானதாக இருந்தால் நிச்சயமாக அது உன்னிடத்தில் வந்து சேரும். உனக்கு நன்மை பயக்காத எதையும் சாயப்பா உன் வாழ்வில் இருக்க விட மாட்டேன். உனக்கு எது நல்லதோ அதைத்தான் உனக்கு நான் தருவேன். ஒரு விஷயத்தை உனக்கு நான் தரவில்லை என்றால் அது உனக்கு நன்மை பயக்காது என்பதை நீ முழுவதுமாக நம்ப வேண்டும். என் தங்கமே, உனக்கு தொடர்ந்து குறி சொல்வதற்கு முன்பாக அதிர்ஷ்ட மந்திரத்தை உனக்கு நான் கூறப்போகின்றேன், கேள். உலகிலுள்ள அனைத்து மந்திரங்களுக்கும் மூல ஆதாரமாக விளங்குவது ஓம் என்ற பிரணவ மந்திரம். ஓம்காரத்திற்குள் அனைத்து மந்திரங்களும் அடங்கும். என் செல்ல பிள்ளையே, நீ ஒவ்வொரு முறையும் பணத்தை கைகளால் தொடும்போதும், பணத்தை மற்றவர்களுக்கு தரும்போதும், மற்றவர்களிடமிருந்து பணத்தை பெறும்போதும், உன் கைகளால் நீ எந்த காரியங்களை செய்யும் போதும் ஓம் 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 என்று சொல்லிக்கொண்டே இரு. என் தங்கமே, நீ இவ்வாறு செய்தால் உன் கைகளினால் நீ செய்யும் எந்த காரியத்திலும் துரதிர்ஷ்டம், தோஷம் என எது இருந்தாலும் விலகிவிடும். உன்னிடம் அதிர்ஷ்டம் வந்து சேரும். செயல்கள் செய்யும்போது மட்டுமின்றி நீ அமைதியாக இருக்கின்ற வேளையிலும் எப்பொழுதெல்லாம் முடிகின்றதோ அப்பொழுதெல்லாம் பிரணவ மந்திரத்தை ஜபித்துக் கொண்டே இரு. உனது வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை நீ காண்பாய். எண்ணம் போல்தான் வாழ்க்கை. எண்ணங்கள் எப்பொழுதும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களை மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருக்காதே. எவராவது உன்னிடம் ஒரு சுடு சொல்லை சொல்லிவிட்டால், சிறிய முகச்சுளிப்பை காட்டிவிட்டால், உடனே அதை மனதில் போட்டு குழப்பிக் கொண்டு என்னை மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லையோ, நாம் ஏதாவது தவறு செய்துவிட்டோமோ என்று தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நீ மனதில் போட்டு உன்னுடைய ஆற்றலையும் உன்னுடைய நேரத்தையும் வீணாக மற்றவர்களை பற்றி கவலைப்படுவதிலேயே செலவழித்துக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன் வாழ்நாளில் நீ அனைவரையும் மகிழ்ச்சியுடன் வைத்திருக்க முடியாது. மற்றவர்களுக்கு எந்த கெடுதலும் செய்யாமல் நீ மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றாயா என்பதை மட்டும் நீ கவனத்தை செலுத்து. என் தங்கமே, பல நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. நல்ல செய்தி கூடிய விரைவில் உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. என் தங்க பிள்ளையாகிய நீ பெருமகிழ்ச்சி கொள்ளப் போகின்றாய். உடல் நலனில் சிறிது கவனம் தேவை. இரவு அதிக நேரம் கண் விழித்திருக்காமல் தூங்கச் சென்று விடு. காலையில் அதிகாலையிலேயே எழுந்துவிடு. எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவை எடுத்துக்கொள். இதனால் உன்னுடைய உடல் உபாதைகள் நீங்கும். என் தங்கமே, எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கு பண வரவு வரப்போகின்றது. எதிர்பாராத இடத்திலிருந்து பண உதவி உனக்கு கிடைக்கப் போகின்றது. உனக்கான நல்லவைகள் அனைத்தும் விரைவில் உன்னை வந்து சேர வியாழக்கிழமை தோறும் என்னை மனதார நீ வழிபட்டு வா. உன்னிடம் வந்து சேர இருக்கும் நல்லதை தடுக்கும் அனைத்து தோஷத்தையும் துரதிர்ஷ்டத்தையும் நான் விரட்டியடிப்பேன். கூடிய விரைவில் அனைத்து நல்லதைகளையும் உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய கஷ்டங்களையும் உன்னுடைய துன்பங்களையும் என் மீது சுமத்திவிட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்கான அனைத்து நல்லதையும் சாயப்பா நான் நடத்தி கொடுப்பேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் எந்த இன்னல்களையும் எந்த துன்பத்தையும் நான் நெருங்க விடமாட்டேன். மற்றவர்களிடம் எதிர்பார்ப்புகளை நீ குறைத்து கொண்டால் உனக்கு வலியும் இல்லை, வேதனையும் இல்லை. என் தங்கமே, உனக்கான அடுத்தடுத்த தேவைகள் உனது வாழ்வில் வந்து கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய அனைத்து தேவைகளையும் நான் பார்த்து கொள்வேன். என் தங்கமே, பல நாட்களாக நீ கண்ணீரோடு காத்து கொண்டிருந்தாய். நீ வேண்டிய அனைத்தும் உன்னிடம் வந்து சேரப்போகின்றன. அதுவும் கூடிய விரைவில் உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. என் தங்கமே, நீ கண்ணீர் சிந்திய நாட்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. உன் பொறுமைக்கான பரிசு கிடைத்துவிட்டது. இதை சொல்வதற்காகவே இன்று நான் உன்னை தேடி ஓடி வந்தேன். மிக பெரிய இடத்திற்கு நீ செல்லப் போகின்றாய். யாரும் என்னை மதிப்பதில்லை, என் பேச்சை யாரும் கேட்பதில்லை என்று இப்பொழுது நடக்கும் நிகழ்ச்சிகளை நினைத்து நீ மனம் வருந்திக் கொண்டிருக்காதே. அனைவருக்கும் காலம் பதில் சொல்லும். உன்னுடன் எப்பொழுதும் நான் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும், கலங்காமல் இரு. ஓம் சாய்ராம்.